அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர் எப்போது மறுபடியும் பிறப்பெடுப்பார் என்று ஒரு அம்மையார் கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர்கள் எப்போது மீண்டும் பிறப்பெடுப்பார்கள்? மனிதன் பிறப்பது, இறப்பது, மீண்டும் பிறப்பது, மீண்டும் இறப்பது, இப்படி பிறப்பு இறப்பு என்ற இந்த சக்கரத்திற்குள் மாட்டிக்கொண்டு சுழன்று கொண்டே இருக்கிறார்கள். இதிலிருந்து விடு விடுதலை பெறுவது இல்லை. ஒரு ஜெயில் கைதி போல அதில் மாட்டின்னு இருக்கிறாங்க என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். பிறவி சக்கரம் என்று சொல்வார்கள், ஜனன மன மரணம் என்று சொல்வார்கள். அப்ப பிறந்தவர்கள் இறந்துத்தான் ஆகணும். இறப்பை தள்ளி போட முடியுமா? தள்ளி போடலாம். ஆனா இறப்பையே நீங்க என்ன பண்ண முடியாது, அவாய்ட் பண்ண முடியாது. இறந்துதான் ஆகணும். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அது வந்துதான் தீரும். அது சந்திச்சு தான் ஆகணும். தப்பித்து ஓட முடியாது. ஒரு வசனம் சொல்ல, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்ற மாதிரி மரணத்தின் பிடியில் நாம் மாட்டிக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்ப இறந்துட்டோம். அப்ப மறுபடியும் எப்ப பிறப்பாங்க? இந்த இறப்புக்கும் பிறப்பிற்கும் நடுவில் ஒரு இடைவெளி இருக்கிறது. நம்ம வாழும் பொழுது எல்லாருமே எதை சேர்க்கிறோம்? எல்லாரும் வந்து பணம் சேர்க்கிறோம், காசு சேர்க்கிறோம், சொத்து சேர்க்கிறோம், அளவுக்கு அதிகமான வாகனங்களை சேர்க்கிறோம், நகைகளை சேர்க்கிறோம், அதே நேரத்தில் உடைகளை சேர்க்கிறோம். எதையெல்லாம் நம்மளால சேர்க்க முடியுமோ சேர்த்துங்கிறோம் இல்லையா? இது தெரியாமல் வேறு ஒன்றை நீங்க சேர்க்கிறீங்க. உங்களுக்கே தெரியாமல் வேறு ஒன்றை நீங்கள் சேர்த்து வருகிறீர்கள். அது என்ன? கர்மா. கர்மான்னா என்ன? சமஸ்காரம், வாசனைகள், பதிவுகள் என்று சொல்வார்கள். நீங்க எண்ணுகின்ற எண்ணம் அவையெல்லாம் பதிவாகிறது. அப்ப நீங்க செய்கின்ற செயலுக்கு ஏற்ற விளைவுகள் வருகிறது, அதுவும் பதிவாகிறது. இதான் என்ன சொல்லுவாங்க யோகத்துல உங்களுக்கு சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் மூணு கர்மா இருக்குது. சஞ்சித கர்மம்னா இப்ப நீங்க பிறந்து வாழ்ந்துன்னு இருக்கிறது போன பிறப்புல நீங்க சேர்த்துக்கின அந்த கர்மாவினுடைய அடிப்படையில் தான் இப்போது உங்களுடைய பிறப்பு அமைந்திருக்கிறது. இப்ப நீங்க வாழ்ந்துன்னு வரீங்க. அப்ப இப்ப நீங்க என்ன சேர்க்கிறீங்களோ இந்த கர்மாவின் அடிப்படையில் தான் அடுத்த பிறப்பு உங்களுக்கு இருக்கிறது.
அப்போ இறந்தவர் தான் வாழும் பொழுது எந்த அளவிற்கு தன்னுடைய கர்மாக்களை சேர்த்து வைத்திருக்கிறாரோ, சமஸ்காரங்களை சேர்த்து வைத்திருக்கிறாரோ, பதிவுகளை வாசனைகளை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறாரோ, அந்த ஒட்டுமொத்த ஃபைல் இருக்குது இல்லையா, அந்த ஃபைலுக்கு பேரு தான் மனம். இந்த மனசை அவர் எடுத்துன்னு போயிருக்கிறார். உடம்பு தான் போயிடுச்சு, மனம் கூட போயிருக்குது, ஆன்மாவோட போயிருக்குது. இந்த மனம் தன்னில் சேகரித்து வைத்துக் கொண்ட அந்த கர்மாவின் அடிப்படையில் அங்கே சில காலங்கள் அது வாழ்ந்துதான் ஆகணும். எங்க? மேல் உலகில், ஆவி உலகில், யமலோகத்துல அது இருந்துதான் ஆகணும். அப்போ அங்கே தான் செய்த பாவ புண்ணியங்கள் என்று சொல்லக்கூடிய கர்மாக்கள், கர்மாக்கள்னா பாவம் புண்ணியம் இவை இரண்டும் சேர்ந்த பதிவுகள். நீ வாழும்போது பாவம் சேர்த்திருந்தாலும் சரி, நீ வாழும்போது புண்ணியங்கள் சேர்த்திருந்தாலும் சரி, இந்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனைகள் அங்கு இருக்குது, புண்ணியங்களுக்கு ஏற்ற ஒரு வெகுமதிகள் அங்க இருக்குது. அப்போ இந்த தண்டனை, பாவங்களுக்கு ஏற்ற தண்டனையை அனுபவிப்பதற்கு சில காலங்கள் இருக்கிறது, காலங்கள் ஆகும். அந்த காலங்கள் முடிகின்ற வரை அது ஆன்ம ஆவி உலகிலே அங்கு யமலோகத்திலே இருந்து தான் ஆகும், மேல் உலகத்துல. அப்போ அந்த தண்டனைகள் எப்போது முடிவடைகிறதோ அப்போது இறைவன் அதற்கு மறு ஒரு பிறப்பை தருகிறான். இப்போ பாவம் அங்க வந்து குறைஞ்சு போயிடுது, பாவங்கள் எல்லாம் அங்க கழிச்சுக்கிறான். மறுபடியும் அவன் இறைவன் என்ன சொல்றான், மறுபடியும் நீ பிறவி சக்கரத்துக்கு போகணும், மறுபடியும் ஒரு பிறப்பு எடுத்தாகணும் நீ போ என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த கர்மாக்களுடைய அடிப்படையில் தான் இப்ப இந்த பிறப்பு அமைகிறது. தண்டனை அனுபவிச்சுட்டான், ஆனா அந்த கர்மாக்கள் முழுசுமாக என்ன ஆகல, அழிந்து போகவில்லை. அப்ப இந்த பாவம் புண்ணியம் என்று சொல்லக்கூடிய சமஸ்காரங்கள், வாசனைகள், கர்மாக்கள், பதிவுகள் இவையெல்லாம் இருக்கின்ற வரை மனிதனுக்கு பிறப்பு இருந்து கொண்டே இருக்கும், இறப்பு இருந்து கொண்டே இருக்கும். இவை இதன் இவை இல்லாம எப்போது ஒரு மனிதன் செய்து கொள்கிறானோ அப்போது அவனுக்கு மறு ஒரு பிறப்பு இருக்காது. அப்போதான் அவன் எங்க போவான்னா மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சிவகதி, சிவநிலை, அந்த நிலையை அடைவான். இப்போ ஒருவர் இறந்து போனால் அவருடைய கர்மாக்களுக்கு ஏற்றபடி அதை கழிக்கின்ற காலம் வரை அந்த ஆவி உலகிலே, மேல் உலகிலே, யமலோகத்திலே இருப்பார். அது முடியும் போது அவருக்கு மறுபிறப்பானது தானாக வந்து சேரும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.